போகின்ற இலங்கை ஜெனீவாவிலே நடக்கப் போகின்ற அந்த கூட்டத்தொடரிலாவது இந்த வலிகளையும் வேதனைகளையும் சுமந்துதான் நான் இந்த பதவியிலே பதவியை ஏற்று இந்த ஆட்சியை நடாத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லப்படுகின்ற கூடப்படுகின்ற இந்த ஜனாதிபதி அனுரா திசாநாயக்கா அவர்கள் இந்த சர்வதேசத்தின் ஊடான இந்த முன்மொழிவுகளை ஏற்று எங்களுக்கான ஒரு நீதியை சர்வதேசத்தின் ஊடாக எங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு அவர் முன்வர வேண்டும். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட குடும்ப உறவுகளின் சங்கத்தினுடைய தலைவி யோதா சகனாரஞ்சினி. இந்த ஊடக சந்திப்பானது வருகின்ற இருபதாம் தேதி, ரெண்டாம் மாதம் இருபதாம் தேதி எங்களுடைய தொடர்ச்சியான இந்த போராட்டத்தினை நாங்கள் ஆரம்பித்து ஒன்பதாவது வருடம். இந்த ஒன்பதாவது வருடத்திலே எங்களுக்கான நீதியை எங்களுடைய பிள்ளைகளோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்கான அந்த ஏக்கங்களை எல்லாம் நாங்கள் பல வழிகளிலும் இது எங்களோட இந்த போராட்டத்தை இல்லாதொழிக்கிறதுக்கு, உண்மையாகவே அதை மழுங்கடிக்கிறதுக்குத்தான் இந்த ஜ சர்வதேசமும் முன்னின்று எங்களுடைய தொடர் போராட்டத்தினை கவனித்து கொண்டிருக்கிறது போல இருக்கு. உண்மையாகவே நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடி இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கிய போது இருந்த அந்த ஆதங்கங்கள், வேதனைகள் எல்லாம் வெளிப்படுத்த வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களோடு சேர்ந்து பயணித்தவர்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாங்களும் இந்த இப்படியாகவே மாறி தவக்க மாதிரி தவளைகள் மாதிரி கத்தி போட்டு இறந்து போடுவோமோ என்ற ஒரு ஏக்கம் இருக்குது எங்களுக்கு. இந்த ஒன்பதாவது கூட்டத்தொடரிலேயாவது வருகின்ற மார்ச் மாதம் நடக்க உறவுகளோடு ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையிலே எடுத்து எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த வருகின்ற இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணியிலே கிளிநொச்சி கந்தசாமி ஆலய முன்றலிலே இந்த தொடங்கிய இந்த போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாசி மாதம் இருபதாம் தேதி தொடங்கிய இந்த தூய்மையான போராட்டம் வருகின்ற வியாழக்கிழமை இருபதாம் தேதி கந்தசாமி ஆலய முன்றலிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை சர்வதேசத்திடமிருந்து கேட்டு பெறுவதற்காக ஒன்று கூடுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன்.